நடிகர் vijay கெரியர்ல ஒரு முக்கிய ஹிட் படங்கள்ல ஒன்றுதான் காதலுக்கு மரியாதை. தற்பொழுது அஜித்தின் மனைவியான shalini தான் vijayக்கு ஜோடியா அந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. காதலுக்கு மரியாதை படத்துல வரும் பாடல்கள் எல்லாமே ரொம்ப ஹிட்டுன்னு தான் நம்ம சொல்லணும். ஒவ்வொரு பாடலும் இன்றளவும் கேட்கக்கூடிய பாடல்களாகவும் அமைகிறது. என்னை தாலாட்ட வருவாளா பாடல் தற்பொழுது ரசிகர்கள் மத்தியில ரொம்பவே பிரபலம் அடைஞ்சிட்டு இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். முதலில் காதலுக்கு மரியாதை படத்தில் ஹீரோவாக நடிக்க நடிகர் abbas தான் இயக்குனர் பாசில் அணுகியிருக்கிறார். ஆனால் அவரது மேனேஜர் ஏற்கனவே பல படங்களையே ஒப்புக்கொண்டு வைத்திருந்ததால் இந்த படத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை அவருக்கு வந்திருக்கிறது. மேனேஜர் ஒப்பந்தம் செய்திருந்த படங்களிலிருந்து வெளியில் வந்த பிறகு பார்த்தால் அதற்குள் பாசில் vijayயை காதலுக்கு மரியாதை படத்தில் புக் செய்து விட்டாராம். அதனால் ஒரு முக்கிய படம் மிஸ் ஆனதாக abbas விரக்தியில் பேசியிருக்கிறார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.